Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு குடியிருப்பு. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். தியானம். ஆபிரகாம், லோத்து என்னும் இரண்டு உறவினர்கள் ஓரிடத்திலே ஒன்றாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இருவரின் பொருளாதாரமும் விருத்தியடைந்து சொத்துக்கள் பெருகிய போது, வயதில் முதிர்ந்த ஆபிரகாம் லோத்துவை நோக்கி, நாங்கள் இருக்கும் இடமானது இருவருக்கும் போதாதபடிக்கு எங்கள் சொத்துக்கள் விருத்தி அடைந்திருக்கின்றது. எனவே நீ எந்த பக்கமாக போகப் போகின்றாய் என்று தீர்மானம் செய்து கொள். பின்னர் நான் என்னுடைய இடத்தை தெரிந்து கொள்கிறேன் என்று கூறினான். இப்படியாக தன் இருப்பிடத்தை தெரிந்து கொள்வதற்கு லோத்து முன்னுரிமையை பெற்றுக்கொண்டான். அதன்படிக்கு தன்னிடமிருக்கும் சொத்துக்களையும் தனக்கேற்றபடி நீர்வளம் பொருந்திய ஒரு செழிப்பான இடத்தை தெரிந்து கொண்டான். ஆனால் ஆபிரகாமோ தன்னை அழைத்த தேவனாகிய கர்த்தரையே நம்பியிருந்தான். தன்னை அழைத்த அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தான். ஆண்டுகள் கடந்து சென்றதும் லோத்து தன் குடியிருப்புக்கு தெரிந்து கொண்ட பட்டணமானது பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருந்ததால் வானத்திலிருந்து வந்த அக்கினியினால் முற்றாக அழிக்கப்பட்டது. அவ்விடத்திலே வசித்து வந்த அவனுடைய இரண்டு குமாரத்திகளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த இரண்டு மருமக்களும் வழிகாட்டியாகிய கர்த்தருடைய எச்சரிப்பின் வார்த்தையை குறித்து நகைத்தார்கள். அவனுடைய மனைவி கர்த்தர் கூறிய வார்த்தைகளை அசட்டை செய்து உப்புத்தூணாக மாறிப்போனாள். லோத்தும் அவனுடைய குமாரத்திகள் இருவரும் ஜனங்கள் இல்லாத மலையிலே வாசம் பண்ணினார்கள். அவனுடைய குமாரத்திகள் அருவருப்பான காரியங்களை நடத்தினார்கள். ஆனால் ஆபிரகாமோ தன் முதிர் வயதிலும் தன் தேவனாகிய கர்த்தரையே தன் வாழ்வின் வழிகாட்டியாக வைத்திருந்தான். அவருடைய வார்த்தையின்படி தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு அவன் தாமதிக்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தையின்படி தன் குடியிருப்பை தெரிந்து கொண்டான். கர்த்தரோ அவனுக்கு மகா பெரிய பலனாயிருந்தார். பிரியமானவர்களே, நாம் வசிக்கும் இடத்தை தெரிந்து கொள்வதிலிருந்து நம் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் கர்த்தரையே நாம் நம்முடைய வாழ்வின் வழிகாட்டியாக கொண்டால் அவரே நம்முடைய அடைக்கலமும் கேடகமும் கோட்டையுமாயிருப்பார். ஜெபம் செய்வோம். பரலோக ஆசீர்வாதங்களை தரும் தேவனே, நான் இந்த உலகத்தின் செழிப்பைக் கண்டு அந்த வழியிலே என் வாழ்க்கையை இட்டுச் செல்லாமல் உம் வார்த்தையிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.